நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சிட்டி சைடு அப்படிங்கிறனால எங்களுக்கு வந்து இந்த நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி முட்டை, செக்கு எண்ணெய், இந்த மாதிரி ஒரு சத்தான உணவு பழக்க முறைகள் எல்லாம் எங்கள் வீட்டில், நான் பிறந்து வளர்ந்த வீட்டில் அவ்வளோ தெரியாமல் இருந்ததுங்க. ஸோ நான் சின்ன வயசில் எல்லாமே இந்த ரீஃபைண்ட் ஆயில், அப்புறம் பிராய்லர் கோழி, பிராய்லர் கோழி முட்டை, ஸோ இந்த மாதிரி தான் எங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு தான் எங்கள் அம்மா வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. காலையிலலாம் எது பிடிக்கும் எது பிடிக்காது அப்படின்லாம் கேட்டு செய்கிற பழக்கம்லாம் அவங்களுக்கு இருந்ததில்ல. எந்திரிப்பாங்க, ஒரு கப்பு மாவு எடுத்துகிட்டு வந்து இட்லி ஊற்றி சட்னி பண்ணி சாப்பிட்டு அதே லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். மத்தியானம் வர்றப்ப தான் எங்கள் அம்மா வந்து ஏதாவது ஒரு காய்கறியோ இல்லை பயிரோ இல்லை நான்வெஜ்ஜோ பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் மீந்து போகிற அந்த ரசமும் அந்த ரைஸும் தான் நாங்கள் நைட்டு வச்சு ஏதோ ஒரு கடலையோ இல்லை மிச்சரோ காராபுந்தி கூட நாங்கள் சாப்பிட்டு அப்படி தாங்க நாங்கள் சின்ன வயசில் வளர்ந்தோம். பட் இப்போ இருக்கிற யூத் மம்மிஸ் அப்படிலாம் இல்லை. குழந்தைங்களுக்கு வந்து ஃபைபர் கொடுக்குறோமா, கார்போஹைட்ரேட் கொடுக்குறோமா, ப்ரோட்டீன் கொடுக்குறோமா அப்படின்ட்டு பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஜென்ரேஷன் வந்து ரொம்பவே மாறி இருக்குது. பட் நம்ம அந்த மாதிரி இருந்து, பட் இப்போ வந்து நம்ம ஒரு அம்மாவாக நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த் கான்சியஸாக நம்ம பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நமக்கு அந்த அளவுக்கு அவங்க பண்ணலை அப்படிங்கிறது இருந்தாலுமே, பட் இருந்தாலும் நம்ம ஸ்டில் நம்ம ஹெல்த்தியாக தான் இருக்கோம் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த கார்போஹைட்ரேட் ஃபைபர்னால் என்னன்னே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, படிச்சிருப்பாங்க. பட் அதை வந்து ஃபுட்டில் அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சாலுமே அவங்களால முடியாது. ஏன்னா வீட்டு வருமானத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா வருமானம் அவங்க பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. கரெக்டாக அவங்க ஃபேமிலியில் எத்தனை அம்மாங்க வந்து இந்த மாதிரி ஹெல்த் கான்சியஸ் பற்றி தெரியாமல்.